இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் பதினைந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு, ஏழிலிருந்து எட்டு முடிய. அந்நாள்களில் எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு சாகும் நிலையில் இருந்தார். ஆமோஸின் மகனான ஏசாயா இறைவாக்கினர் அவரை காண வந்து அவரை நோக்கி, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீர் உம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும். ஏனெனில் நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மன்றாடி, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். அப்போது ஆண்டவரின் வாக்கு ஏசாயாவுக்கு அருளப்பட்டது. நீ எசேக்கியாவிடம் சென்று கூற வேண்டியது, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கண்ணீரை கண்டேன். இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் பதினைந்து ஆண்டு மிகுதியாக்குவேன். உன்னையும் இந்த நகரையும் அசிரிய மன்னன் கையினின்று விடுவிப்பேன். இந்த நகரை பாதுகாப்பேன். எசேக்கியா நலமடைய ஓர் அத்திப்பழ அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் வைத்து கட்டுங்கள் என்று எசாயா பதில் கூறியிருந்தார். ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்திற்கு என்னால் போக முடியும் என்ப என்பதற்கு எனக்கு அடையாளம் யாது என்று எசேக்கியா அரசர் கேட்டிருந்தார். தாம் கூறிய இந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்பதற்கு அவர் உமக்களிக்கும் அடையாளம் இதோ. சாயும் கதிரவனின் நிழல் ஆகாசின் கதிரவ கடிகளில் பத்து பாத அளவு பின்னிடச் செய்வேன். அவ்வாறே சாயும் கதிரவனின் நிழல் அக்கடி கையில் பத்து பாத அளவு பின்னிட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி.
அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர். என் வாழ்நாளின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே. நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன். பல்லவி. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர். வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காண இயலாதே. மண்ணுலகில் குடியிருப்போருள் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றேன். பல்லவி. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர். என் உறைவிடம் மேய்ப்பனின் கூடாரத்தைப் போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது. நெசவாளன் பாவை சுருட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கிறேன். தறியிலிருந்து அவர் என்னை அறுத்தெறிகிறார். பல்லவி. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர். என் தலைவரே, நான் உம்மையே நம்புகிறேன். என் உயிர் உமக்காகவே வாழ்கின்றது. எனக்கு நலம் உடல் நலத்தை நல்கி நான் உயிர் பிழைக்க செய்வீர். பல்லவி. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து எட்டு முடிய. அன்று ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாய் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள்.
குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாளில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறக்கத்தான் பிறந்தோம், இரக்கத்தோடு வாழ்வோம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாட்டிலிருந்த பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி இது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த எல்லாரும் மிகவும் ஆடம்பரமாக உடை உடுத்தியிருந்த போது அன்னை தெரேசா மட்டும் சாதாரண உடையில் இருந்தார். அவரை மிகுந்த வியப்போடு பார்த்து கொண்டிருந்த பிரமுகர் ஒருவர் அவரிடம், எவ்வளவோ பணிகளை செய்கிறீர்கள், அந்த பணிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்குமா என்றார். அதற்கு அன்னை தெரேசா அவரிடம், நிச்சயமாக எனக்கு ஏமாற்றமாக இருக்காது என்று சொல்லிவிட்டு தீர்க்கமாக குரலில் இவ்வாறு சொல்லி முடித்தார். கடவுள் என்னை வெற்றி பெறுவதற்காக அல்ல, இரக்கம் காட்டுவதற்காகவே அழைத்திருக்கிறார் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் தேவதையாய் வாழ்ந்து வந்த அன்னை தெரேசா மக்களுக்கு இரக்கம் காட்டுவதற்காகவே கடவுள் தன்னை அழைத்திருக்கிறார் என்று உணர்ந்து செயல்பட்டது நமது கவனத்திற்கு உரியது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை கடவுளிடமிருந்து பெற்ற இரக்கத்தை மற்றவருக்கும் காட்ட அழைப்பு தருகிறது. அதை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்தித்து பார்ப்போம். நோய்வாய்ப்பட்டு சாகும் தருவாயில் இருந்த எசேக்கியா மன்னரிடம் வரும் இறைவாக்கினர் எசாயா, நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்கிறார். இதை கேட்டு எசேக்கிய மன்னர் ஆண்டவரிடம் தன்னை நினைவு கூர்ந்தருளுமாறு கண்ணீர் விட்டு அழுகிறார்.
கடவுளும் அவர் மீது இரக்கம் கொண்டு பதினைந்து ஆண்டுகளை அவருக்கு கூட்டித் தருகிறார். இதை பற்றி நாம் முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். கடவுள் சாகும் தருவாயில் இருந்த எசேக்கிய மன்னரிடம் இரக்கம் காட்டியதை நம் ஒவ்வொருவருக்கும் காட்டியதாக பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கடவுள் நம்மீது இரக்கம் காட்டும்போது அந்த இரக்கத்தை மற்றவரிடம் காட்டுவதுதான் முறை. ஆனால் இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த பரிசேயர் இயேசுவின் சீடர் ஓய்வு நாளில் கதிர்களை கொய்து உண்டார்கள் என்று அவர்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். இயேசுவின் சீடர்கள் பசியில்தான் இப்படி செய்தார்கள் என்று பெரிய மனது கொண்டு பரிசேயர் அவர்களை அப்படியே விட்டிருக்கலாம். ஏனென்றால் கைகளால் கதிர்களை கொய்து உண்பது ஒன்றும் தவறு இல்லை. கதிர் அருவாளை கதிர்கள் மீது வைப்பதுதான் தவறு என்று இணைச்சட்ட புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம். இப்படி இருக்கையில் பரிசேயர் தன்னுடைய சீடர் மீது குற்றம் சுமத்தியதைக் கண்டு இயேசு அவர்களுக்கு தாவீதின் வாழ்வில் நடந்த நிகழ்வை முதல் சாமுவேல் புத்தகத்தில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு முடிய அதை சுட்டி காட்டுகிறார். மனிதருக்காகத்தான் ஓய்வு நாளே தவிர ஓய்வு நாளுக்காக மனிதர் இல்லை என்கிறார். ஓய்வு நாட்களில் குருக்கள் கோவிலில் வேலை செய்வது அனுமதிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிவிட்டு பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்கிறார் அவர். பரிசேயர்கள் கடவுளை முழுமையாக அறிந்திருந்தார்கள் என்றால் கடவுள் மக்கள் மீது இரக்கம் காட்டியது போல இயேசுவின் சீடர்கள் மீது அவர்கள் இரக்கம் காட்டியிருக்கலாம். ஆனால் அவர்கள் இயேசுவின் சீடர்கள் மீது இரக்கம் காட்டவில்லை. எனவே நாம் பரிசேயரைப் போல இல்லாமல் இயேசுவை போல மற்றவர் மீது இரக்கம் காட்டுபவர்களாக வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு ஆண்டவரை பற்றிய அறிவே வாழ்வுக்கு வழி. சட்டம் வலியவர்களிடம் தன் வேலையை காட்டாது, அது வறியவர்களிடமே காட்டும். கடவுளின் இன்னொரு பெயர் இரக்கம். அந்த இரக்கத்தை நாம் எல்லாருக்கும் காட்டுவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என்று மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இயேசு கூறுகிறார். எனவே இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவனைப் போல இரக்கமுள்ளவர்களாய் வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.